வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த முருகனின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. என் குழந்தையே, இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து நாளைய விடியலில் உனக்கான மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. என்ன நடக்கிறது என்று கலங்கி நின்ற என் குழந்தைக்கு நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவர் மூலமாக மிகப்பெரிய உதவிகள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ தொலைத்ததும் இழந்ததும் முடிந்து இனி உனக்கு நன்மைகள் தொடரப்போகின்ற தருணம். உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். கந்தனை நம்பினால் மட்டும் நீ கேட்டால் போதும். என் மீது நம்பிக்கை இல்லாமல் நீ எதை கேட்டாலுமே அது உனக்கு எந்த நல்ல பலன்களையும் கொடுக்கப் போவது கிடையாது. அதனால் அப்பனை முழுமையாக உணர்ந்து கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லபடியாக நடக்கும். இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுது எல்லாம் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் ஆசை கொண்டோமோ அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களும் தான் உன் முன்னால் வந்து நிற்கிறது. ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கை கொடுத்த இன்னல்கள் தான் உன் முன்னால் வந்து நிற்கின்றது. இனி என்னவாகும் என்று நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்த நேரம்தான் இந்த கந்தன் உன்னுடைய கஷ்ட காலத்தை இன்றோடு முடித்து வைக்க வந்திருக்கின்றேன். உன் அப்பன் இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களையும் நீக்கிவிட்டு உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு உணர்த்தும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக போகிறது என்பதனை இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக எடுத்துச் சொல்லும். நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் உன் கண் முன்னால் காண்பித்து இனிமேல் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை உனக்கு பக்குவமாக எடுத்துச் சொல்லும். இதையெல்லாம் சரியாக உணர்கின்ற குழந்தைகள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க தொடங்கி விடுவார்கள். இத்தோடு எதையும் நிறுத்தி விடாமல், இத்தோடு எதுவும் முடிந்து விட்டது என்று எண்ணி விடாமல், அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவார்கள்.
உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கட்டும். உனக்கான அத்தனை உண்மைகளையும் என்னவென்று நிச்சயமாக நடத்தி கொடுக்கட்டும். இனி நடக்கக்கூடிய எல்லா சந்தோஷத்தையும் நாளைய விடியலில் நீ கண்டு கொள்வாய். இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிந்து உனக்கான நல்லது நடக்க தொடங்கப் போகின்ற நேரம் அல்லவா? ஏனென்றால் நாளைய விடியல் வைகாசி விசாகம் உன் கந்தன் என்னுடைய பிறந்த நாள் அல்லவா? நிச்சயமாக இந்த நாளில் நீ விரும்பிய ஓர் அதிசயங்களை உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டி நின்ற ஒரு விஷயத்தை நான் உன் கைகளில் தர வேண்டி வந்திருக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு நான் இருக்கக்கூடிய என்னுடைய பிறந்த நாளில் என் குழந்தை, நிச்சயமாக நீ மனதார ஆசைப்படுகின்ற ஒரு விஷயத்தை உறுதியாக பெற்றுக்கொள்ள என் முன்னால் வந்து நில். தேவையில்லாத குழப்பங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் எந்த விஷயத்தையும் என் முன்னால் கொண்டு வந்து விடாதே. சர்வ நிச்சயமாக இது உனக்கானது என்பதனை நீ தெரிந்து கொண்டு என் முன்னால் வந்து நிற்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்து நாம் வாழத் தொடங்கிய பிறகு இனிமேல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்துவிட முடியும் அல்லவா? நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் உறுதியாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை சட்டென்று ஒரு முடிவை நீ எடுத்து விடாதே. தெய்வங்கள் வழிநடத்துகின்ற நம் வாழ்க்கையில் நாம் அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமும் சரியானதாக இருக்குமா என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? தெளிவில்லாமல் முடிவுகளை எடுப்பதற்கு பதிலாக எதையும் தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தெய்வத்தின் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு நீ உன்னுடைய வேலைகளை சரியாக செய்ய தொடங்கு. நிச்சயமாக உனக்கான உண்மைகளும் உனக்கான அதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தே தீரும். கந்தனிருந்து உன் முன்னால் நிற்கும் பொழுது எதுவும் இல்லை, எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று நீ சொல்லி புலம்பினால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ளலாகுமா? என் குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன் என்றால் நாளைய விடியலில், வைகாசி விசாகத்தினுடைய விடியலில் உன்னை தேடி வருவது உன் அப்பன் நான் அன்றி வேறு யாராக இருக்க முடியும்? என் பிள்ளைக்கு நல்லதொரு மாற்றத்தை நான் கொடுக்க வேண்டி வருகின்றேன்.
என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தி தர நான் வருகின்றேன். அத்தனை உண்மைகளையும் கடந்து நீ இதுவரையிலும் பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் சேர்த்து வைத்து பெருமகிழ்ச்சியை நீ உணர வேண்டி நான் வருகின்றேன். கந்தனிருந்து உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகின்ற நேரம். இனி எதற்குமே என் குழந்தை கலங்கிவிடக் கூடாது. எந்த சூழ்நிலைகளும் உன்னுடைய மனதை நிச்சயமாக மாற்றிவிடக்கூடாது. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நான் உனக்கு புரிய வைக்க போராடுகின்ற இந்த போராட்டங்களை நீ இன்றாவது சரியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உண்மைக்குத்தான் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதல்லவா? நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்கு கிடைத்து விட்டதல்லவா? இனிமேல் நீ எதை நினைத்தும் சோதனைக்குள்ளாளாகி நின்று விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் நீ இழந்ததை மீட்டுவிட வேண்டும். எந்த தருணமும் உனக்கானதாக மாற வேண்டும். கந்தன் கொடுப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட வேண்டும். என் குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் நீ மனம் கலங்கி நிற்காதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும் என்பதனை நீ நம்பு. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் கிடைக்க வைப்பான் உன் அப்பன் முருகன் என்பதனை நீ உணரத் தொடங்கு. கந்தன் சொன்ன சொல் மீற மாட்டேன், கந்தன் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றாமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் வரை உன்னுடைய மனதை நீ விட்டு விடாதே. உன்னுடைய மனதில் இருக்கின்ற உண்மைகளை நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க வேண்டிய நேரம். இனிமேல் எதையும் யோசித்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நம்பிக்கையையும் விட்டு விடாதே. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பேரானந்தங்கள் உன்னை தேடி வர தயாராகிவிட்டது. இனி இந்த வாழ்க்கை உன் வசமாக போகின்ற தருணம் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டாலே போதும். நடப்பதையெல்லாம் நல்லபடியாக உன் அப்பன் நான் நடத்தி கொடுத்து விடுவேன். இனியும் உனக்கு சந்தேகம் வருகிறதா? இனியும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலைகள் உனக்கு வருகிறதா? அப்படியானால் உன்னுடைய மனநிலையில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் பக்கம்தான் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியை உறுதியாக காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
எல்லாமும் உன் வசமாக கூடிய இந்த தருணம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய ஒட்டுமொத்த அதிசயங்களையும் காண்பித்து கொடுக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.